வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை அம்பிகையை கொண்டாடும் பாடலை கேட்டு அன்னையின் அருளை பெறுவோம். அம்பிகையை கொண்டாடுவோம், கருமாரி அம்பிகையை கொண்டாடுவோம். அம்பிகையை கொண்டாடுவோம், கருமாரி அம்பிகையை கொண்டாடுவோம். ஆலய திருநீரை அணிந்திடுவோம், அந்த ஆயிரம் கரத்தாளை பணிந்திடுவோம். ஆலய திருநீரை அணிந்திடுவோம், அந்த ஆயிரம் கரத்தாளை பணிந்திடுவோம். சந்தனத்தை பூசி வரும் மாங்காட்டு நீலியம்மா, சந்தனத்தை பூசி வரும் மாங்காட்டு நீலியம்மா, குங்குமத்தை அள்ளி தந்து குறி சொல்லும் சூலியம்மா. அம்பிகையை கொண்டாடுவோம், கருமாரி அம்பிகையை கொண்டாடுவோம். புன்னைநல்லூர் மாரியம்மா புகழை பாடுவோம், அங்கு பூங்கரகம் எடுத்து வந்து பொங்கல் போடுவோம். புன்னைநல்லூர் மாரியம்மா புகழை பாடுவோம், அங்கு பூங்கரகம் எடுத்து வந்து பொங்கல் போடுவோம். தில்லையாடும் காளியம்மா காளியம்மா, தில்லையாடும் காளியம்மா, எல்லை தாங்கும் தேவியம்மா, கரும்பு வில்லை தாங்கும் தேவியம்மா, என்னை காக்கும் மாரியம்மா, எங்கள் அன்பு தேவியம்மா. அம்பிகையை கொண்டாடுவோம், கருமாரி அம்பிகையை கொண்டாடுவோம். அம்பிகையை கொண்டாடுவோம், கருமாரி அம்பிகையை கொண்டாடுவோம். அம்பிகையின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.